இது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது Vijay TV நடத்துகின்ற பிக் பாஸ். பிக் பாஸில் நிறைய பேர் எதிர்பார்த்த விஷயம் ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இந்த Paaru வந்து ரொம்ப மோசமான ஒரு விளையாட்டை விளையாடுறார். அது பார்க்கும்போது வெளியில் மக்களால் சகிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தேன். இது கடைசியில் இறுதியில் அவர்கள் இருவருக்கும், அதாவது Kamrudin Paaru இருவருக்கும் ரெட் கார்டு காட்டி அவர்களை வெளியே அனுப்புவதாக இன்று ப்ரோமோவில் பார்க்கக்கூடிய இருந்தது. சில வேளையில் ப்ரோமோவில் அதை காட்டிட்டு வேறு ஏதாவது ஒன்று செய்யணும், அது என்னன்னு தெரியாது, அதை பற்றி பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் நிச்சயமாக நேற்றைய நிகழ்ச்சி பார்த்தவர்களுக்கு தெரிந்திருக்கும், மிக மிக மோசமான வார்த்தை பிரயோகங்கள். பொதுவாகவே அந்த வீடே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிக மோசமான, சிறுவர்கள் பார்க்க முடியாத, அதாவது ஒரு சிறுவர்கள் ஒரு குடும்பமாக இருந்து பார்க்க முடியாத ஒரு சூழல் அமைந்திருந்தது என்று சொன்னால் யாரும் மறக்க முடியாது. யார் யாருக்கெல்லாம் இது சரியான முடிவு என்று சொல்லி தெரிகிறதோ காரணம் அவங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.